Hi friends, welcome to Karthik Brothers Media. இந்த வீடியோவில் ஃபேன்சி புறாக்கள் விற்பனைக்கு இருக்குது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபேன்சி புறாக்கள் என்னென்ன இருக்குது, என்னென்ன ரேட்டில் இருக்குது அப்படின்றத ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலாக இது வந்துட்டு போனால் ஒவ்வொரு ஊரில் இருக்குது. மொத்தம் 4 ஊர் புறாவை இதில் போட்டிருக்கேன், சரிங்களா? கொஞ்சம் பக்கம் பக்கம்தான், தொடர்பு கொள்ளுங்கள், கேட்டு வாங்கிக்கோங்க. என்னென்ன புறாக்கள் என்னென்ன ஊரில் இருக்குது அப்படின்றத மென்ஷன் பண்ணி யாரும் பக்கத்தில் இருந்துச்சுன்னா கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த ஷார்ட்டின்னு, ஷார்ட் பேஸ் டம்ளரு, அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா முஸ்கி, இந்த 4 பேரு ப்ளஸ்ஸு ஃபேன்டெயிலு ப்ளஸ்ஸு மொதினா சிக்கு, இது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காரைக்காலில் இருக்குது. இந்த ப்ரீடிங் பேர் ஃபஸ்ட்டு போட்டிருக்கக்கூடிய 4 பேரும் பேர் ரேட்டு 1500 ரூவா. இந்த 4 பீஸையும் லாட்டாக எடுக்கணும். இந்த 4 பீஸ் லாட்டாக எடுத்திங்கன்னா 1600, ஓகேங்களா? 4 பீஸுமே நல்ல ஒர்த்தபுளான பீஸு, சிக்குக தான், ஆனால் நல்ல ஒர்த்தபுளான பீஸு. இந்த piece short nose breeding pair பாண்டிச்சேரியில் இருக்குது. ரேட் 2500 ரூவா. நல்ல ஹெவி பூட்டு, ஹெவி சைஸு, நல்ல குவாலிட்டியான பேரும் கூட, ஓகேங்களா? 2500 ரூவான்றது ரொம்ப ஒர்த்து. இது பார்லெஸ்ஸு பியூட்டி ஹோமர் 4000 ரூவா லாஸ்ட் டைமு கொடுக்குறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். இப்போ வெறும் 2500 ரூவாய்க்கு போட்டிருக்காரு. தஞ்சாவூர் லொக்கேஷனில் இருக்குது. வெறும் 2500 மட்டும்தான் பார்லெஸ்ஸு. இந்த ஷார்ட் பேஸ் டம்ளர்லாம் வந்து பார்த்திங்கன்னா காட்டு மன்னார் கோவிலில் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு 1800. அதே மாதிரி ரேட்டு ஒவ்வொரு ஆட்களை பொறுத்து மாறும், சரிங்களா? உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். டெலிவரி எல்லா ஏரியாவுக்கும் பண்ணி கொடுக்குறேன். தேவைன்றவங்க மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் அடித்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. டெலிவரி எல்லா ஏரியாவுக்கும் உண்டு. உங்களுக்கு பிடிச்ச புறாவை அனுப்புங்க. இது பீக் ரெஸ்டடு ரேட் வந்து பார்த்திங்கன்னா 2000. இந்த ஷார்ட் இன் பேர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1800. இது வந்து ஃபுல் லேஸு ப்ரௌன் கலரு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி ரேர் கலராக இருந்துச்சு. நிறைய பேர் தேடிக்கிட்டு இருந்த புறாக்களில் அந்த லேஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புறா. இது சைனீஸ் சவுலு ரேட் வந்து பார்த்திங்கன்னா 1800 ரூவா. இதெல்லாம் வந்துட்டு ரேட்டு வந்து 100 ரூவா 200 ரூவா ஏறி இருக்கிறதுக்கான காரணம் இதெல்லாம் அவரோட செட்டிங் பேர். செட்டிங் பேராக இருக்கிறதால அவர் வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட் உள்ள பேருன்றதால ரேட்டு வந்து குறைக்காமல் போட்டிருக்காரு. விருப்பப்படுறவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. இந்த பேர் 2000 ரூபா போட்டிருக்காரு அந்த சைனீஸ் சவுலு. இந்த ஷார்ட் பேஸ் டம்ளர் 1800 ரூவா வருது. ப்ரீடிங் பேரு எல்லாமே ப்ரீடிங் பேர் தான். அந்த ரெண்டே ரெண்டு பேர் மட்டும்தான் சிக்கு. ஷார்ட்டின்னு ப்ரீடிங் பேரு ஃபுல் லேஸு 2000 ரூபா இந்த பேருமே, ஓகேங்களா? பிளாக் லேஸில் இருக்கக்கூடியது 2000 ரூபா. அது இல்லாமல் பார்த்தீங்களா செல்லக்குட்டியை எப்படி இருக்கான் இவன் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 5500 ரூபா தான். யாருக்காச்சும் வேணும்னா தொடர்பு கொள்ளுங்க. இவனை வச்சு வளர்க்குறதுக்கு ஆசைப்படுறவங்க வாங்கிக்கிங்க, ஓகேங்களா? குறும்புத்தனமாக இருக்கிறான், விற்க தான் வந்துட்டு பார்த்தோன்னு வச்சுக்கியேன் முடியாமல் இருக்குது. யாராச்சும் வேணும்னா வாங்கிக்கோங்க. நல்ல ஒரு பக்கா குவாலிட்டியான பீஸ் அவன். இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் டவ்வு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒர்த்தபுளான பீஸு. ஏன்னா இதோட கலர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பார்க்குறது கிரே மாதிரி இருக்கா, ஃபானில் வந்துட்டு இறங்குது. அதுதாங்க ஹைலைட்டே. ஒரு பேர் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 2000 ரூபா வரும். யாருக்காச்சும் வேணும்னா தொடர்பு கொள்ளுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கருத்து எதுவாக இருந்தாலும் சரி கமெண்ட் பண்ணி உங்களுக்கு தேவைன்றதை கேட்டு வாங்கிக்கோங்க. முக்கியமான விஷயம், புதுசாக பார்க்குறவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். நிறைய பேர்ட் அனிமல்ஸ் வீடியோ ரெகுலராக வரும், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.